Russia Ukraine யுத்தத்துல ரெண்டு படையணி பெரிய அளவு மைலேஜ் எடுத்துச்சு. ரஷ்யா சார்பில் தான். உக்ரைன் சார்பா வாரத்துக்கு ஒரு படையணி மைலேஜ் எடுக்கும். அதுக்கப்புறம் அது இல்லாமையே போயிடும். அந்த படையணியோட வார்த்தையே மறைஞ்சு போயிடும். எங்க இருந்து? உக்ரைன் அகராதியில இருந்து. அதனால அதை பார்க்க தேவையில்லை. ரஷ்யாவை பொறுத்த வரையும் செச்சன்ய படையாகட்டும், அதுக்கடுத்து வேக்னர் குரூப் ஆகட்டும், ரெண்டுமே பெரிய அளவுல இந்த யுத்த களங்கள்ல தங்களுக்கான மைலேஜை உருவாக்கிக்கிட்டார்கள். இன்னும் சொல்ல போனா வேக்னரோட தலைவர் ஒரு படி மேல போய் ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், இராணுவ தளபதி எல்லாரையும் கேள்வி கேட்க போய் அது அவருக்கே எதிராக மாறிடுச்சு. நல்ல ரஷ்யாவுக்குள்ள ஒரு பெரும் செல்வாக்க சில நாட்கள்லே அடைஞ்சாரு. அந்த செல்வாக்கு அடைஞ்சதே அவருக்கான எதிர்வினையா மாறி போய் ஆளை தட்டி தூக்கிடுச்சு ரஷ்யா. அடுத்த கட்டதா அதே அளவு நாள்தோறும் ஒரு உத்தரவு நடத்தும் ரஷ்ய அதிபர். அதுக்கப்புறம் பாரு ஜெலன்ஸ்கி உன் நிலைமை அதோ கதி அப்படின்னு பேசக்கூடிய ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா ரம்ஜான் கேடரோ தான், செச்சன்ய படையோட தலைவர் தான். பெரிய அளவு அவரோட ஸ்டேட்மெண்ட்டும் வேக்னரோட அடி, வேக்னருக்கு அடி விழுகிறதுக்கு முன்னாடியே குறைஞ்சிச்சு. வேக்னருக்கு அடி விழுந்ததுக்கப்புறம் ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிட்டார். முக்கியமான நேரங்களில் மட்டும்தான் ஸ்டேட்மெண்ட். இந்த நாள்தோறும் ஸ்டேட்மெண்ட்டு ஒட்டுமொத்த யுத்த களத்தையே நாங்கள் மாற்றிடுவோம், அதிபரோட ஒரே ஒரு உத்தரவுக்காக காத்திருக்கோம், எல்லாம் ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் தான். இருந்தாலும் பெரிய அளவில் வெளிச்சம் அவர் மேலே படுறத யாருமே விரும்ப மாட்டார்கள். ரஷ்யா மட்டும் விதிவிலக்கா என்ன, விரும்பலை அப்படிங்கிறது தான். இப்படி ரெண்டு படையணியும் சைலண்டா இருக்கு. வேக்னரை பொறுத்தவரை இருக்கா இல்லையா, கிளஞ்சிருச்சா, பேர் மாத்திருக்காங்களா, இல்லை ஆப்பிரிக்கா கண்டத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுதா, இப்படி ஆயிரம் கேள்வி போட்டாலும் ஒரு கேள்விக்கு பதில் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. வேக்னர் சார்ந்த டெலிகிராம் சேனல்களும் அப்படியே ஆஃப் மோடு தான், கிளச்சிட்டார்கள் சங்கத்தை. அதே மாதிரி ரஷ்யாவோட டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட சேனல்கள் எல்லாருமே அப்படி ஒரு வார்த்தை இருக்கிறதே விட்டுட்டார்கள். ஆனா இப்ப ரஷ்யாவுக்குள்ள உக்ரைன் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அப்படிங்கிறது ரஷ்யா வெவ்வேறு பகுதிகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா உக்ரைனுக்குள்ள இருந்து எந்த யூனிட்டையும் திருப்பி ரஷ்யாவுக்குள்ள அவங்க டைவர்ட் பண்ணவே இல்லை. இதுக்குன்னு தனியான ஆட்களை தான் யூஸ் பண்றார்கள். இந்த இடத்துல தான் ரம்ஜான் கேடரோட படையணியையும் வேக்னரை களத்துல இறக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் இப்ப வேகமா பரவுது. இல்ல செச்சன்ய படையை ஆல்ரெடி அந்த லொக்கேஷனை ரீச் பண்ணிட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இந்த இடத்துல ரொம்ப தீவிரமான ஒரு யுத்தம் இருக்கும். அந்த தீவிரமான யுத்தத்துல யார் பெரிய அளவு மைலேஜ் எடுக்கிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து ரஷ்யாவுக்குள்ள அவர்களோட செல்வாக்கு ஓங்குறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு வேக்னர் யாரோ ஒரு தலைமையில தான் இயங்க போகுது. அந்த நபரை சார்ந்து பல விஷயங்கள் நடக்கலாம். அப்படி இல்லை செச்சன்ய படையே பெரிய அளவு ஸ்கோர் பண்ணிருச்சு அப்படின்னா ரம்ஜான் கேடரோ கைக்கு ஆப்பிரிக்கா வரவு செலவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது, பெருசாகவும் பேசப்படுது.
ஒருவேளை அப்படி ரம்ஜான் கேடரோ கைக்கு ஆப்பிரிக்கா வரவு செலவு ஏன் வருது அப்படின்னா, ஒட்டுமொத்தமா இந்த யுத்தத்தோட மைலேஜ் மட்டும் கிடையாது. ரம்ஜான் கேடரோவை வச்சு அமெரிக்காவுக்கு பெரிய அளவுல பல இடங்கள்ல அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க ரஷ்ய அதிபர் புட்டின் முடிவு பண்ணிட்டார் அப்படின்னு பார்க்கப்படுது. உதாரணமா ரம்ஜான் கேடரோவை வச்சு அதிர்ச்சி வைத்தியம் அப்படின்னா பல பகுதிகளில் தரலாம். சிரியால ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பகுதிகளில் பிளான் பண்ணி ஒரு பெரிய கூட்டத்தை ஒருங்கிணைக்கலாம் அப்படிங்கிறதா. அதை கேடரோ தலைமையிலான படைன்னு சொல்லிக்கலாம், வாக்னர் தலைமையிலான படைன்னு சொல்லிக்கலாம். இல்லை சத்தமே இல்லாமல் வச்சு இயக்க முடியும். முழுக்க முழுக்க கர்ச் பகுதிகளில் மட்டுமே ஃபோக்கஸ் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சொற்பமான வீரர்கள், அதாவது ஆயிரக்கணக்கில் வீரர்கள்னாலும் ரஷ்யா அந்த எண்ணிக்கையை கம்மியாக தான் பார்க்குது. ஏன் அப்படின்னா ரொம்ப கம்மியான நிலப்பரப்புக்குள்ளே தான் அவர்கள் இருக்கார்கள். அதை ஹோல்டில் வச்சுக்கிறதே பெரும் சிரமம். அதை தாண்டி முன்னேறி போகிறது அப்படிங்கிறது கனவுல நடக்காத ஒன்று. என்ன ஒன்று, உள்ளுக்குள்ளேயே இருக்கும்போது இடைஞ்சல், அந்த இடைஞ்சலை தீக்கிற டைம் மட்டும்தான் உக்ரைனுக்கு கிடைக்கும். அந்த இடங்கள்ல இந்த மாதிரி படையணியை யூஸ் பண்றது மூலியமா அடுத்து இந்த படையணி எங்கெல்லாம் போகுதுங்கிற சிக்னலை மெல்லமா ரஷ்யா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு நிமிடமும் எதிர்தாக்குதல், எதிர் பதிலடி எல்லாமே உக்ரைனை நோக்கி ரஷ்யா பிளான் பண்ணல. ஒட்டுமொத்த பிளானும் அமெரிக்காவை நோக்கி தான் இருக்கு. அமெரிக்காவுக்கும் இது தெரியும். ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் ரஷ்யா கூட மோதவா போறாரு, அப்ப ரெண்டு பயலுகளும் பெரிய அளவு இந்த திட்டத்தை எல்லாம் கிழிச்சு போட்டுருவாங்க, அமெரிக்கா தப்பிச்சிரும் அப்படிங்கிற எண்ணத்துல பைடன் இறங்கி அடிச்சுக்கிட்டே இருக்காரு. தப்பி தவறி பைடன் கட்சி ஜெயிச்சு கமலா ஹாரிஸ் வந்துட்டார்கள் அப்படின்னா இதே தொடரும். ரஷ்யா அப்ப ஆக்ரோஷத்தை காட்டும், அப்ப அமெரிக்கா செதறும். ஆனா அப்ப பாத்துக்கலாம், அப்ப நம்ம டைரக்டா டிஃபென்ஸ் லைனை ஓபன் பண்ணி பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலை. இந்த ரெண்டு மனநிலையோட பைடன் இருக்கும்போது ஒவ்வொரு ஆக்ரோஷமும் கூடிக்கிட்டே தான் போகும், குறைய வாய்ப்பே இல்லைங்கிறதான் யதார்த்தமான உண்மை.